அந்த போல கை வச்சு அப்படி செஞ்சுன்னு சரி காலாஜி போச்சா இப்ப வந்து கையாட்டம் நீங்க கையாட்டு சிமா அநியாயமா <hablando> <laughs> <cadele bio>

வந்து ஏய் அது என்ன மேலையானுதா சூத்தா சொல்ல இல்ல ஏன்னா முன்பதுமை குபேரணம் நினைத்து முன்ன அதிகமா வச்சுக்க அதனால

மிக தலையாட்டு தலையாட்டு இந்த பதவி அறியாது சொன்ன நீ செய்தது நல்லா இல்ல நல்லா

ஏய் ஹராஜு அந்த பொடி ஏய் சா மடவை அப்பா ரெடிப்பட்டான் நான் பார்க்கணும் आजा வா வா உமே चल चल அடடே டே பபுடி ஏய் டே வா

கொடுக்கறதை கொடுங்கன்னு வேலை செய்யறது கஷ்டமா சொல்லாதே என்ன கொடுக்குற தெய்வம் கூறி பெற்று கொடுக்கணும்னு சொல்லுவோம் கொட்ட போ கொட்ட போ தெய்வம் அவரு அம்மா டக்கர் நீங்க கொடுக்க பாருங்க அம்மா கொடுங்க பாரு வாழை விடா மெத்த விடா நாங்க பண்றது ஆதி காலத்துல இருந்தா வாழை வீட்டுல பார்த்தா சொல்லுவாங்க வாழை வீட்டுல ஓ வாழை வீட்லயா நாங்க

வேலை செய்ததுக்கு மயரை புரிய நல்லது செய்த நன்றி காட்டவோ இப்போ உன் நாட்டுல அது பின்னாடி வெளியே வரும்போது தான் தெரியுது நன்றி கெட்ட மக்கள் இருக்கிற வரலும் இதுதான் நடக்கும் எப்போ வந்து நன்றி கெட்ட மக்கள் இருக்கிறாங்களோ எனக்கு எப்போ வந்து மயிர பிடிங்கி கொடுத்தாங்க இந்த துர்யோதனை வதகாமல் அன்னைக்கு பத்து மணிக்கெலாம் இந்த துர்யோதனையும் இந்த மாளிகையும் கொடுத்தா பார் கட்டுக்கார பையன் வதகாம பத்து மணிக்கெலாம் ஓனேஸ்வரம் கோயிலாண்ட இவன் மேலே மடுற சத்து ஓயின இவனுக்கு மூத்த